தமிழ்வெளி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அருணபாரதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுக்குள்ள இந்துத்துவாங்கிறது பெருமளவு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்துத்துவவாதிகள் அதிகமாக கொண்டாடக்கூடிய ராமர் அவருடைய ராமாயணம் கதை வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒளிபரப்ப போவதா சன் தொலைக்காட்சி அறிவிப்புகள்லாம் வருது. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
சன் தொலைக்காட்சி ஏற்கனவே கடந்த காலத்தில் மகாபாரதத்தை போட்டு வடநாட்டு கதையை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் புகுத்தக்கூடிய வேலையை கடந்த காலத்தில் செஞ்சாங்க. இப்போ ராமாயணம் இப்போ பரப்ப போகிறோம் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. நமக்கு ஒன்றும் பெரிய வியப்பு கிடையாது. ஒரு திராவிட இயக்க பாரம்பரியத்திலேருந்து வந்தவர்கள்னு சொல்லக்கூடிய கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இவர்கள் நடத்தக்கூடிய இந்த சேனல் இப்படி ஆரிய நச்சு கருத்துக்களை பரப்புவதில் வந்து ஒன்றும் வியப்பு கிடையாது. ஏன்னா திராவிடம் என்பதே பாதி ஆரியம். அவங்க சொல்லக்கூடிய திராவிடம் என்ற கருத்தியலே பாதி ஆரியம். அதனால் ஆரிய கருத்துக்களையே நேரடியாக பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. இப்போ இவர்களுடைய ஆட்சியை எடுத்துக்கொள்வோமே. இப்போ இந்த திமுக மு க ஸ்டாலின் ஆட்சி வந்த பிறகு குறைந்தபட்சம் அவர்கள் ஆட்சி அதிகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரார். வந்த பிறகு குறைந்தபட்சம் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் கொண்டு வந்த தமிழ் புத்தாண்டு என்பது தைதான் என்ற அறிவிப்பை கூட முறையாக அறிவித்து செயல்படுத்தாதவர் தான் ஸ்டாலின். இப்போ வரைக்கும் கிடையாது. கலைஞர் ரெண்டாயிரத்தி எட்டில் கொண்டு வந்தார். தமிழ் அறிஞர்கள் எல்லாரையும் ஆய்வு பண்ணி தான் அது தையில தான் நம்முடைய புத்தாண்டு, சித்திரை கிடையாது. ஏன்னா சித்திரைக்கு வந்து அடிப்படை என்பதே ஒரு ஆரிய புராண கதை தான். அதனால் சித்திரை புத்தாண்டை நாம் கொண்டாடக்கூடாது, தை தான் கொண்டாடணும் என்பது தமிழ் அறிஞர்களுடைய முடிவு. தமிழ் இயக்கங்கள் பெரிய அளவில் தை புத்தாண்டை தான் கொண்டாடுறாங்க. இதை ஏற்றுக்கொண்டு தான் ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் அவர்கள் தை தான் தமிழ் புத்தாண்டு என்று அறிவித்து அதை சட்டமாக்கி செயல்படுத்தினார். பிற்காலத்தில் வந்த அதிமுக ஆட்சி என்பது, எடப்பாடி தலைமையிலான ஆட்சி என்பது நேரடியாக பாஜகவோட உறவாடிய ஆட்சி என்பது இவங்க தெரியும். அதனால தான் இவங்க என்ன சொன்னாங்க, அடிமை அதிமுக ஆட்சின்னாங்க. அந்த அடிமை அதிமுக ஆட்சி ஆரிய புத்தாண்டான சித்திரை புத்தாண்டை அறிவிச்சாங்க, தை புத்தாண்டை ரத்து பண்ணிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்கள் குறைந்தபட்சம் அதை ரிவோக் பண்ணோம்ல, அது கிடையாதுப்பா, தை தான் தமிழருடைய புத்தாண்டு, கலைஞர் அவர்கள் சட்டம் போட்டிருக்காரு, ஏன்னா எல்லாத்துக்கும் நான் கலைஞரின் மகள்னு பேசுகிறாருல, குறைந்தபட்சம் தை புட்டா புத்தாண்டையாவது மாற்றி அறிவித்திருக்கணும். இந்த ஆண்டு வரை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை புத்தாண்டைத்தான் தமிழ் புத்தாண்டாக தமிழ்நாடு அரசு ஏற்று அறிவித்து அங்கீகரித்து விடுமுறை விடுகிறது. தைப்புத்தாண்டுக்கு கிடையாது. தைப்புத்தாண்டுக்கு தை விடுமுறை அவங்க பொங்கலோட சேர்த்து விடுறாங்க. ஆனால் இந்த சித்திரை பிறக்கிறது பாருங்க, அதை தமிழ் புத்தாண்டாக ஆரிய கருத்துக்கள்லாம் சொல்லி இதை புறக்கணிச்சார் பாருங்க கலைஞர். அவருடைய கருத்துக்கு நேர்மாறாகத்தான் இவர்கள் தமிழ்நாடு அரசே இப்படிதான் செயல்படுது. அப்போ அரசே ஆரிய அடிமைத்தனமான கருத்தியலை தான் ஏற்றுக்கொண்டு செயல்படும் போது அரசின் ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய இந்த தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் போன்றவர்கள் சித்திரை புத்தாண்டை கொண்டாடுவதும் அதற்கான அறிவிப்புகள் போடுவதும் சிறப்பு திரைப்படங்கள் போடுவதும் இது போல் அந்த மகாபாரத ராமாயண குப்பையில் கொண்டு வருவதும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எனவே இவர்களுடைய அந்த திராவிட இயக்க கூடாரம் என்பது அவருடைய கருத்துக்களை பிரச்சாரம் செய்வது, நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போவதற்கெல்லாம் இந்த சன் டிவி போன்ற ஊடகங்களை அவங்க பயன்படுத்தினதே கிடையாது. எந்த காலத்திலையும் கிடையாது. கடந்த காலத்திலேயும் அவங்க அப்படி தான். இப்போ வந்து ஜி தொலைக்காட்சியாவது அம்பேத்கரை பற்றி ஒரு அருமையான தொடர் எடுத்து அவருடைய கருத்துக்களை பரப்புறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஒரு வடநாட்டு சேனல் ஜி தொலைக்காட்சி, அதுலேயாவது ஒரு அம்பேத்கரை பற்றி கொண்டு வரணும் அப்படின்னு பண்ணாங்க. இந்த சன் தொலைக்காட்சியில் என்றைக்காவது இவர்கள் கூப்பிடக்கூடிய அந்த பெரியாரையோ அண்ணாவையோ அவங்க பகுத்தறிவு கருத்துக்களையோ இல்லை தமிழருடைய வரலாற்றை என்றைக்காவது காட்சிப்படுத்தியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா நேரடியாக ஒரு ஆரிய கருத்துக்களை வைத்து கொண்டு தான் இவர்கள் செயல்படுறாங்க. அந்த புராண குப்பைகள், அந்த திருவிழாக்கள், இதை கொண்டாடி மக்கள் மயமாக்குறது, இந்த வேலையை தான் இந்துத்துவவாதிகள் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதைத்தான் இந்த ஊடகங்கள், திராவிட இயக்க ஊடகங்கள் சொல்லக்கூடியவர்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எனவே இதில் இந்த மாதிரியான தொடர் வருவதெல்லாம் வியப்பு கிடையாது. ஏன்னா திராவிடம் என்பது பாதி ஆரியம், அது இதுலேயும் மெய்ப்பிக்கப்படுது.
திரு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் வந்து அறிவிப்புக்கும் ஒரு ஸ்டாலினோட அறிவிப்புக்குமே வந்து இப்போ நிறைய முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ தந்தையோட செயலையே வந்து பையன் வந்து மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
அதான் முரண்பாடுன்னு இல்லை, அவர் த கலைஞர் வந்தால் சொல்கிறார், தமிழ் அறிஞர்கள்லாம் போய் கலைஞரை பார்த்து சொல்லி அதை கலைஞர் ஏற்றுக்கொண்டு தான் திருவள்ளுவர் ஆண்டு முறை என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடங்கப்படுது. தமிழ்நாடு அரசு வந்து திருவள்ளுவர் ஆண்டு முறையை தான் ஏற்றுக்கொண்டது. இன்றைக்கி தமிழ்நாடு அரசு அறிவிப்புல பார்த்தோம்னா திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு போட்டு அறிவிப்பு போடுவாங்க. ஏன்னா திருவள்ளுவர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர் என்றது தமிழ் அறிஞருடைய முடிவு. அதை வைத்துக்கொண்டு அதை பண்ணாங்க. அதை வந்து தொடங்குவது எப்போ? திருவள்ளுவர் ஆண்டு தொடக்கம் எப்போ? தைப்புத்தாண்டு இருக்கக்கூடிய அந்த ஜனவரி பதினாலு பதினஞ்சு வருது பாருங்க, அப்போ தான் தொடங்குது. அதை வைத்து தைப்புத்தாண்டு தான் வந்து அதற்கான வானியல் காரணங்கள் இருக்குது. இப்போ சித்திரைக்கு இருக்கக்கூடிய வானியல் காரணங்கள் கூட சரியாக இல்லை, ஆனால் தைக்கு தான் சரியான வானியல் காரணங்கள் இருக்குது. ஒரு கொண்டாட்டம், தமிழருடைய புத்தாண்டு என்பது ஒரு கொண்டாட்டமான விஷயம். அந்த ஒரு கொண்டாட்டத்தை இந்த மாதிரி ஒரு வெயிலில் நாமெல்லாம் வதைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்க முடியாது. ஒரு தை போன்ற ஒரு அறுவடை காலத்தில் கையில் நிறைய காசு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் மக்கள் வந்து கொண்டாடி இருப்பாங்க. அதை வந்து ராஜராஜ சோழன் காலத்தெல்லாம் பார்த்தோம்னா தை நீராடல் என்று சிறப்பிக்கப்பட்டிருக்கு, கல்வெட்டுகள் இருக்குது. இப்படியான சான்றுகள்லாம் வைத்துத்தான் தை புத்தாண்டு தமிழர் புத்தாண்டு என்று அறிவிப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் அறிவித்தார். குறைந்தபட்சம் தன்னுடைய தந்தை அறிவிப்பையாவது இவர் பின்பற்றி நடந்திருக்கணும்ல, அதை கூட ஏற்றுக்கொள்ளாதவராக தான் ஸ்டாலின் இருக்கிறார். ஏன்னா அது ஒன்றும் முரண்பாடு கிடையாது, மறுக்கிறார், நேரடியாக மறுக்கிறார். இதை யார் கேட்கணும் அப்படின்னா, கலைஞருடைய அறிவிப்பு இதெல்லாம் நடக்கும்போது அதை பாராட்டி விழாலாம் எடுத்த ஆசிரியர் வீரமணி திராவிடர் கழக தலைவர் கேட்கணும், கொளத்தூர் மணி திராவிடர் விடுதலை கழக தலைவர் அவர் கேட்கணும், ஐயா சுபவீரபாண்டியன் எது செஞ்சாலும் சரின்னு சொல்லக்கூடிய திமுக எது செஞ்சாலும் சரின்னு சொல்லக்கூடிய இவர் கேட்கணும். ஆனால் இவங்க மூணு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரியல. இந்த பிரச்சனை நடக்கும்போது மூணு ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து சித்திரை புத்தாண்டை தமிழ் புத்தாண்டு என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துக் கொண்டே தான் இருக்கிறது. இவங்க மூணு பேரும் அதை பற்றி எந்த பேச்சும் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த தை புத்தாண்டை அவங்க கொண்டாடவும் மாட்டாங்க. அப்படின்னா நீங்கள் யாருடைய அடிமைகளாக இருக்கீங்க? ஆரிய அடிமைகளாக இருக்கிறது நீங்களா, இல்லை வந்து தை புத்தாண்டை ஏற்றுக்கொண்டவர்கள் தமிழ் தேசியர்கள் நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ தமிழ் தேசிய பேரியக்கமாக இருக்கட்டும், பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகளாக இருக்கட்டும், தை புத்தாண்டை தான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பல்வேறு கட்சிகள் இருக்குது. இப்போ வந்து சீமான்லாம் இருக்காருன்னா தை புத்தாண்டை எடுத்து அவங்க வாழ்த்து சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய அளவில் தமிழ் தேசியர்கள் தை புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்கும்போது நீங்கள் எங்களை வந்து ஆரிய அடிமைகள்னு சொல்கிறீங்களா? நீங்கள் தானே அதை வந்து சொல்லி சொல்லியிருக்கணும், இது செய்யக்கூடாது தவறுன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் நீங்கள் தானே அறிவுறுத்தி இருக்கணும். சொல்லலையே நீங்கள். இதே வீரமணி அவர்கள் த தமிழருடைய அந்த தைப்புத்தாண்டு நேரத்தில் தான் தமிழர் திருநாள் என்று இருப்பதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து திராவிடர் திருநாள் என்று மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார். தமிழர் திருநாள்னு உலகமே சொல்லுது, பொங்கல்னா தமிழர் திருநாள் என்று அடுத்த வரியில் நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அதை திராவிடர் திருநாள் என்று மடைமாற்றம் செய்து கொண்டிருப்பவர் இதே வீரமணி தான். ஆனால் அவர் வந்து இதெல்லாம் பேச மாட்டார். இதுமாரி தைப்புத்தாண்டு ஏன் மாற்றுனீங்க, ஏன் சித்திரையில் புத்தாண்டுக்கு விடுமுறை விடுறீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலினை கேட்க மாட்டார். ஆனால் தமிழ் தேசியர்களை பார்த்து கொதித்தெழுவார்னா நீங்கள் உள்நோக்கத்தோடு பேசுறீங்க, உங்ககிட்ட உண்மை இல்லை என்பதுதான் நிரூபணமாகுது.
திரு வீரமணி, கொளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் வந்து இப்போ ராமாயணம் கதை வந்து இப்போ ஒளிபரப்பப்படுது இல்லையா, அதற்கு எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையா? திராவிடர் இயக்கத்திலேயே வந்து எதிர்ப்புகள் இல்லையா?
எதிர்ப்பு தெரிவித்தாலும் அது என்ன செஞ்சிட போகிறாங்க? ஒரு மென்மையாக சுட்டி காட்டுவாங்க, அவ்வளோதானே தவிர ஒரு கடுமையான போராட்டங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நினைக்கிறாங்க, இந்த திராவிட இயக்க பாரம்பரியத்தை இந்த ஆத ஆரிய ஆபத்துலேருந்து திமுக தான் காக்கும் என்று இவர்களாக இப்போ தான் பிரச்சாரம் செஞ்சுட்டு ஓஞ்சிருக்கிறாங்க. இப்போ பிரச்சாரம் இப்போ இந்த அறிவிப்பு கூட, ராமாயண அறிவிப்பை கூட குறைந்தபட்சம் நேர்மையானவர்களாக இருந்தால் இவங்க என்ன பண்ணிருக்கணும், எலெக்ஷனுக்கு முன்னால் விட்டுருக்கணும். எலெக்ஷனுக்கு முன்னாலே நாங்கள் ராமாயணம் போட போகிறோம்னு சன் டிவி சொல்லி இருந்துச்சுன்னா மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் இவங்க யார் என்னன்னு. இதே ஆரிய நச்சு கருத்துக்களே இப்போ வடநாட்டில் தான் ராமர் ஃபேமஸ்ஸு, அதை வச்சு மதக்கலவரம் பண்ணி இஸ்லாமிய மக்களை கொல்றது, சிறுபான்மையின மக்கள் மீது தாக்குறது என்பதை ஒரு கட்டமைச்சு ஒரு அரசியலாக பாஜக வடிவமைச்சிட்டு இருக்கான். இப்போ தமிழ்நாட்டில் ராமருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கே கிடையாது. இங்கே முருகருக்கு தான் செல்வாக்கு. ஏன்னா ராமர் ஒரு வடநாட்டு கடவுள் என்பதாலும் பெரிய அளவில் ராமருக்கு தமிழ்நாட்டில் எங்கேயும் கோயிலும் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு காலத்தில் பழங்குடியினர் தலைவராக இருந்திருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் வழிபடக்கூடிய கடவுளாக ராமர் கிடையாது, முருகர் தான் இருந்திருக்காரு. அப்போ வந்து ராமரை பரப்ப வேண்டிய தேவை யாருக்கு இருக்குது அப்படின்னா பிஜேபிக்கு தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறார்ல, வடநாட்டில் இஸ்லாமியர் வீடுகளை கொளுத்துவது, தாக்குவது, கலவரம் பண்ணக்கூடிய போதெல்லாம் அவன் சொல்கிறது என்ன? ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கம். அந்த ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்திற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவு திரட்டும் அப்படின்னா அந்த வேலையை பிஜேபி தான் நாங்கள் பார்க்கணும். அந்த வேலையை சன் டிவி திராவிட இயக்கம் பண்ணுது அப்படின்னா இவர்கள் தானே, இந்த மூவர் தானே எல்லாம் எதிர்த்து போராடணும். ஆனால் இவங்கெல்லாம் அப்படியே அமைதி தான் காப்பாங்க. இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்து இதை மாற்றிக்கோங்க அப்படின்னு வேண்டுகோள் விட்டு கெஞ்சுவாங்க, அவ்வளோதான். ஏனென்றால் இவர்கள் அந்த திராவிட இயக்க பாரம்பரியம் என்பது டைரக்டாக அவங்க ஆரியத்துக்குத்தான் வழிவிடும். ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய திராவிடம் என்பது செயற்கையானது. தமிழ், தமிழர், தமிழ் இனம் என்று நேரடியாக பேச வேண்டிய இடத்துல ஒரு திராவிட இனம் என்று எல்லாரும் சேர்த்து வச்சு ஒரு கூட்டு பேசும்போதே பாதி ஆரியத்துக்கிட்ட அடிமையாயிட்டீங்க. நீங்கள் தமிழ் இனத்தை, தமிழ் மொழியை நீங்கள் மறுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ உங்கள் கருத்தியல் பரப்பல் என்பது இப்போ தமிழ் மக்கள்கிட்ட வீச்சாகவும் போகாது. எனவே தமிழருடைய அந்த வழிபாட்டையோ இல்லை தமிழருடைய அரசியலையும் ஒரு வரலாற்றையும் அங்கீகரிக்கக்கூடிய வகையில் எந்த செயல் திட்டத்தையும் நீங்கள் மேற்கொள்ளவும் கிடையாது. அப்போ நேரடியாக என்ன பண்ணீங்கன்னா இவர்கள் கூட அட்ஜஸ்ட் ஆகிறது எப்படி, எப்படி இந்த திராவிட கருத்துக்களை இவங்களை வச்சு ஏதாவது பரப்ப முடியுமா, வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் அவங்ககிட்ட அந்த கூடாரத்திலே கிடையாது. ஏன்னா நேரடியாக அவர்கள் ஒரு ஆரியத்துக்கு கையாளகத்தான் திராவிட இயக்கம் தொடர்ந்து இருக்கிறது. பிஜேபி என்ற கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுக்கு காரணம் திராவிட இயக்கம் தான். அவங்க தனியாக வந்து முளைச்சிடலை, திராவிட இயக்கம் தான் வந்துச்சு. இவங்க தான் வந்து கொண்டு வந்து அத்வானியையும் வாஜ்பாயும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து போ போட்டியிட வைத்தது, பேச வைத்தது, இப்போ காரைக்குடியில் எச் ராஜாவை ஜெயிக்க வச்சது. மங்களூரில் விசிகாவே என்ன பிஜேபி ஆதரவோடு தான் ஜெயிச்சார் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒன்றில். அப்போ இந்த மாதிரி பிஜேபி என்ற வடநாட்டு கட்சியை சாமியார்களை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய விட்டதே யாருன்னா திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் தான். இப்படி திராவிடத்துக்கு வழி திறந்து விட்டவர்கள் தான், இது ஆரியத்துக்கு வழி திறந்து விட்டவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு ஆரிய புராண குப்பைகளை மக்கள்கிட்ட பரப்புவதற்கான வேலை திட்டத்திலும் ஈடுபடுகிறார்கள்.
விசிகா வந்து பாஜகவோட ஆதரவுல தான் ஜெயிச்சிச்சு அப்படிங்க. பாஜக அவ்வளோ அவ்வளோ செல்வாக்கு இருந்ததா என்ன அந்த காலகட்டத்தில்?
இல்லைங்க, அந்த நேரத்தில் கேட்டாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் கேட்டாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் இவங்க கேட்டு மங்களூரில் ஜெயிச்சார். அது உண்மைதான், அதில் ஒன்றும் அவங்க அவங்களே கூட அதை மறுக்கல. அவங்க வந்து அன்னைக்கு செல்வாக்கு இருந்ததோ இல்லையோ, அது ஒரு கலவரங்களை செய்த கட்சி. பாபர் மசூதியை தொண்ணூற்றி ஒன்றில் இடித்த கட்சி, அதன் வழியாக கலவரங்களை செய்த கட்சி. அப்படி தொண்ணூற்றி ஒன்றில் இவ்வளோ கலவரம் செஞ்ச கட்சிக்கிட்ட ரெண்டாயிரத்தி ஒன்றில் எப்படி ஆதரவு கேட்பீங்க? இன்றைக்கும் அதை சொல்கிறீங்களா, பாபர் மசூதி இடித்தவர்கள் நீங்கள் தானே பேசுகிறீங்க, போராட்டம் நடத்துறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதெல்லாம் மறந்து போச்சா உங்களுக்கு? கலைஞரோட கூட்டணி வச்சா எல்லாமே மறந்து போயிடும் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அன்றைக்கி நீங்கள் இருந்தீங்கல்ல, இப்போ இந்த கோத்ரா கலவரம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடக்கும்போது கூட கலைஞர் அவங்களோட கூட்டணியில் தான் இருந்தார், ஆதரித்து பேசினார்ல. அப்போ என்ன
இப்போ ஒரு தொடர் அது வந்து சமூகத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சமூக மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தாது, மக்கள்கிட்ட வந்து ராமரை வந்து சகஜப்படுத்தும். ஜெய் ஸ்ரீராம்னு தெருவில் பிஜேபி ஒரு முழக்கம் போடுறான், சாதாரண மக்கள்கிட்ட போய் போடுறான்னா இன்றைக்கி அந்த ஜெய் ஸ்ரீராம்னு ராமர் வழிபடக்கூடிய கிடையாது. இப்போ இந்த தொடர் என்பது ராமர் இப்படிப்பட்டவர், இப்படி செஞ்சவர் அப்படின்ற கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க. அந்த ராமாயணத்தில் என்ன, தமிழர்களை இழிவாக சித்திக்க சித்தரிக்கக்கூடிய ஒரு தமிழருக்கு எதிரான போராட்டத்தை தான் அவங்க வந்து காட்டுறாங்க, ராமாயணம் வழியாக சொல்கிறாங்க. இதை வந்து நியாயப்படுத்தி நாங்கள் வந்தது சரிதான், நாங்கள் உங்களை அழிச்சது சரிதான் அப்படின்ற கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வேலையை தான் அந்த தொடர் செய்யும். அதைத்தான் வந்து இப்போ பிஜேபி போன்றவர்களாம் இதெல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்க்குறாங்கன்னா, இது வந்து மக்கள்கிட்ட அந்த கருத்தை கொண்டு போச்சுன்னா இவன் ஜெய் ஸ்ரீராம் போடும்போது அந்த ராமாயணத்தோட அது கனெக்ட் ஆகும். ரோட்டில் சாதாரண மக்களோட போகும்போது இது நம்ம ராமர் இன்னைக்கு சன் டிவியில் பார்த்தோமே அந்த ராமருக்கு தான் இவன் முழக்கம் போடுறான் அப்படின்னு பிஜேபியோட அது எளிதாக கரெக்டாக. இதை புரிந்து கொள்ள வேண்டிய இடத்துல யார் இருக்கணும்? அது திமுக தானே இருக்கணும். ஆனால் அவங்க இதை பரப்பக்கூடிய வேலையில தான் இருக்கிறாங்க.
அதை அவங்க வணிகமா கூட எடுத்து பண்ணலாம் இல்லையா? அதை எதுக்கு நம்ம
இப்போ இதே திமுகவினுடைய விளம்பரத்தை மு க ஸ்டாலின் வராரு போறாருன்னு விளம்பரம் போடுறீங்களா, இந்த விளம்பரங்களை பிஜேபியினுடைய யூடியூப் சேனல்லையும் பிஜேபி சேனல்லையும் போட்டு அவன் வணிகம் பண்ணுவானா? பிஜேபி சேனல் இருக்கான், எவ்வளோ இருக்குது, சின்ன சின்ன யூடியூப் சேனல் இருக்கு. அவன் வந்து ஸ்டாலின் விளம்பரப்படுத்திடுவானா? பெரியாரை விளம்பரப்படுத்திடுவானா? அவன் நேர்மையாக இருக்கிறான். இந்துத்துவவாதி ஒரு கொள்கை ரீதியாக மோசடிய பேர்வழியாக இருந்தாலும் ஒரு ஒரு மோசமான கொள்கையை வைத்திருந்தாலும் அவன் கொள்கைக்கு அவன் நேர்மையாக இருக்கிறான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதே பி சன் டிவி என்ன பண்ணுது? பிஜேபி கிட்ட விளம்பரம் வாங்கி போட்டு காசு பார்க்குறீங்கல்ல, திமுக விளம்பரம் மட்டும் இல்லை, பிஜேபி கிட்ட விளம்பரம் வாங்கி காசு பார்க்குறீங்கல்ல. அப்போ என்ன ஒரு வணிக நோக்கம் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்குது பெரிய அளவில். ஒரு கொள்கையை பரப்புவதற்கு அதெல்லாம் இல்லை. அப்போ அதான் அப்படிப்பட்டனா அதை சொல்லிட்டு போங்க நீங்கள். அப்புறம் அந்த சன் டிவி என்பது திராவிட இயக்க பாரம்பரியத்தோடு வந்ததெல்லாம் பேசுகிறாருல ஆசிரியர். தொண்ணூறுகள் அப்படி தான் தொடங்கினாங்க.
எதற்கு சேனல் எல்லாம் வரும்போது இது வந்து திராவிட இயக்க கருத்துக்களை, பகுத்தறிவு கருத்துக்களை பரப்புவதற்கு தான் இந்த ஊடகம் அப்படின்லாம் பரப்புரை பண்ணி தான் சன் டிவியை கொண்டு வந்தாங்க. அதற்கு எவ்வளோ திமுக ஆட்கள்லாம் வேலை பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கி வேணால் அது தனியார் நிறுவனம்னு சொல்லலாம். ஆனால் தொடங்கும் போது இது பகுத்தறிவுக்கான சேனல்னு சொல்லி தான் தொடங்கப்பட்டது. அதற்கு எல்லா திமுக ஆட்களும் வேலை பார்த்து அப்படி தான் இந்த நிறுவனம் உருவானது. வளர்ந்த பிறகு இது இப்படியெல்லாம் பண்ணும் அப்படின்னா நீங்கள் தொடக்கத்துலேருந்தே இந்த மாதிரியான ஒரு திட்டத்தோடு தான் இருந்திருக்கீங்க அப்படின்னு சந்தேகப்படுது.
பொதுமக்களிடையே இதற்கான எதிர்ப்புகள் ஏதேனும் இருக்கா, இல்ல அவங்க இயல்பாவே எடுத்துக்கிட்டாங்களா இந்த
பொதுமக்கள் எது போட்டாலும் பார்ப்பாங்க. நீங்கள் ஏதோ எந்த பாட்டு போட்டாலும் பார்ப்பாங்க, படம் போட்டாலும் பார்ப்பாங்க. மக்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களை போய் கொண்டு போய் சேர்ப்பது தான் ஒரு ஊடகத்துடைய வேலையாக இருக்க வேண்டும். அதை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், இப்போ மீடியா நிறுவனங்கள் இவங்களாம் அதற்கான பொறுப்போடு தான் இருக்கணும். இந்த மக்களுக்கு எது சரி, எது தவறு, எதை எது சரியானதோ அதை காட்டணும் மக்கள்கிட்ட சொல்லி பரப்புரை. இவங்களே சொல்கிறாங்களே திராவிட இயக்க கருத்துக்கள், பகுத்தறிவு கருத்துக்கள் இருக்குது, தமிழர் வரலாறு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொண்டு வந்து மக்கள்கிட்ட காட்டுங்க. கீழடி இருக்கா, கீழடியை கொண்டு வந்து காட்டுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை காட்டுங்க. அதுதானே மக்களுக்கு தேவையானது. இந்த இது புராண குப்பையெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? தெருவில் இருக்கிற இஸ்லாமியரோட சண்டை போடுறதுக்கு தான் அது உதவும். அதைத்தான் பிஜேபி செய்கிறான்னா அதுக்கு ஏன் நீங்கள் துணை போகணும்? அப்போ வடநாட்டு ஆரிய நிறுவனங்களுக்கும் மத நிறுவனங்களுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்கு உங்கள் ஊடகத்தை பயன்படுத்துறீங்கன்னா நீங்கள் யாருடைய கைக்கூலி என்பதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வி.
இந்த தொடர் வந்து இப்போ மக்களிடையே சென்று சேருது அப்படின்னா அது இந்துத்துவவாதிகளுக்கு ஆதரவான ஒரு நிலையா இருக்கும். ஆனா அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுனால சன் குடும்பத்துக்கோ இல்ல திமுக ஆதரவாளர்களுக்கோ அந்த தரப்பினருக்கு வந்து என்ன ஆதாயம் இருக்க போகுது அப்படிங்கிறது?
இந்த என்ன ஆதாயம் இருக்க போகுது அப்படின்னா இவங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக எந்த ஆதாயமும் இருக்காது, பிஜேபிக்கு தான் இருக்கும். நீங்கள் தெரிந்தே தவறு செய்கிறீர்கள், தெரிஞ்சே தான் அவங்க செய்கிறாங்க. ஏன்னா ஒரு வடநாட்டு சேனலாக அங்கேயும் கொண்டு போக வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு வந்து சன் நியோன்னு இப்போ கொண்டு வராங்க. வடநாட்டில் ஒரு இந்தி சேனல் கொண்டு வர போகிறாங்க உங்களுக்கு சன் குழுமத்தில். அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து அங்கே வடநாட்டு புராணங்களை கொண்டு வந்து இங்கே திணிக்கக்கூடிய வேலை செய்ய, நாங்கள் வந்து எல்லாருக்கும் பொதுவான தமிழருக்கான ஆள் கிடையாது, அப்போ தான் அந்த சேனலை வந்து எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு வணிக நோக்கம். ரெண்டாவது வந்து ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டு தலைவராக தன்னை கருதி கொள்ள வேண்டாம், நாம் வந்து ஒரு அனைத்து இந்திய தலைவரை இப்போ வேற பேசிட்டார் அமித்ஷா வந்து வேற பேசும்போது அடுத்த முதல்ல வந்து இந்திய தலைமை அமைச்சராக பிரதமராக ஸ்டாலின் கூட வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுனால தன்னை ஒரு அகில இந்திய தலைவராக முன்னிறுத்தக்கூடிய வேலையை ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து செய்வார். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு வதந்தியின் பேரில் பீகாரிகள் தாக்கப்பட்டதாக ஒரு வதந்தி வந்துச்சுல்ல, அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா பீகாரிகள் அதிகபட்ச உரிமைகளை தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுத்தாங்க. காவல்துறை அறிவிப்பு என்ன, எங்கே இந்திக்காரங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உடனே கம்ப்ளைண்ட் எடுத்து அதுக்கு யார் காரணமானவர்கள் என்ன பிரச்சனைன்னு போய் விசாரித்து தமிழர்களையெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட குற்றவாளிகள் போல் ஆக்கிட்டார் ஒரே அறிவிப்புல. என்னன்னா வடநாட்டு தொழிலாளிகள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்கன்றதே பொய்யான செய்தி. அந்த பொய்யான செய்தியில இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அடுத்தது வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பீகார்ல இருந்து ஒரு குழு வருது அப்படின்னா இவங்க அந்த குழுவை நிப்பாட்டி எல்லாம் இங்கே சரியாக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த குழு ஊர் ஊராக போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஏன் அதெல்லாம் செய்யணும் அப்படின்னா பீகாரிகளுக்கும் தான் நல்லவர் என்று காட்டிக்கொள்வது.
அப்போ வடநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னை ஏற்க வேண்டும் என்று கருத தொடங்கிவிட்டார் ஸ்டாலின். அதனால் என்ன பண்ணான்னா, ஒரு அனைத்து இந்திய தலைவராக வரணும் அப்படின்னா இந்த வடநாட்டு கருத்துக்களையும் தமிழ்நாட்டில் பரப்புறது, இப்போ சன் நியோன்னு ஹிந்தி சேனல் கொண்டு வருது. அப்போ நாம் வந்து ஒரு அனைத்து இந்திய தலைவராக இருக்கோம், ஏதோ வந்து தமிழ்நாட்டு அளவில் நம்ம சுருங்கிடக்கூடாது என்ற எண்ணம் அவருக்கு இருக்கலாம். அதனால் இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க செய்கிற மாதிரி தெரியுது.
இல்ல, இவரை வந்து வடநாட்டுல வந்து இப்போ ப்ரொபகண்டா பண்றாங்க, அவரை வந்து விளம்பரம் பண்றாங்க அப்படின்னா அதை நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அங்க இருக்கக்கூடிய தொடர், அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அந்த மதம் சார்ந்த விஷயங்களை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரதன் மூலமா அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது?
இப்போ நமக்கே என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழருடைய மெய்யியல், தமிழருடைய வரலாறு என்பதெல்லாம் மக்கள் மனசில் வந்து எளிதில் தங்க முடியாத மாதிரி அழிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு சாதாரண கற்புக்கு யாருன்னு கேட்டோம்னா சீதையை சொல்கிறவங்க அதிகம், கண்ணகியை சொல்ல மாட்டாங்க. ஒரு இதுக்கு சொல்கிறோம். இப்போ வந்து கொடை வள்ளலாக இருக்கக்கூடிய ஒரு பேர் யார் சொல்லுங்க அப்படின்னா கர்ணனை சொல்லுவாங்க பட்டுன்னு. வடநாட்டு கதையிலேருந்து மகாபாரதத்துலேருந்து கர்ணனை சொல்லுவாங்க. ஆனால் பாரி ஊரியை சொல்ல மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி என்னென்னா நமக்கு என்னென்னா பல சித்தரிப்புகள், தமிழ் தமிழர் சார்ந்த வரலாறு சார்ந்த சித்தரிப்புகள், இந்த இலக்கிய தன்மை இதெல்லாம் மக்கள்கிட்ட பரப்பாததன் காரணமாக ஒரு வடநாட்டு புராண குப்பையெல்லாம் மக்கள் மனசில் தங்கி போயிருக்கு. இப்போ இந்த மாதிரியான ஒரு வடநாட்டு குப்பையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தங்கிருச்சு அப்படின்னா செயற்கையாக வரக்கூடிய எதையும் ஏற்றுக்கொள்வார்கள், தங்களுடைய இயற்கையில் நிற்க மாட்டாங்க. அப்போ நாளைக்கு உதயநிதிக்கு பதில் இன்பா தான் அப்படின்னா அதையும் ஏற்றுப்பான் அவன். ஏன்னா இவன் தான் ஏற்றுக்கிறதுக்கு பழக்கப்பட்டுட்டானே. அப்போ இவனுடைய சொந்த வரலாற்றை இவனுக்கு தெரியப்படுத்தக்கூடாது, ஒரு பொய்யான வரலாறை இவனுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உளவியல் நோக்கம் அவங்களுக்கு இருக்குது.
எதிர்ப்புணர்வு குறைஞ்சிரும், எதிர்ப்புணர்வு குறையும்னு சொல்லுவாங்க.
அதனால தான் வந்து ஒரு பொய் வரலாற்றையும் ஒரு பொய் புராண குப்பைகளையும் தமிழ்நாட்டில் மக்கள் மேலே திணிக்கிறதுன்றது ஆரிய நிறுவனங்களும் சரி திராவிட நிறுவனங்களும் ஒரு குறிப்பாக செய்கிறாங்கன்னா தமிழருடைய இயல்பான மெய்யியல், இயல்பான வரலாறு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றத கவனம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்படி நடக்கிற மாதிரி தெரியுது.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
ம்.